ரெண்டு விஷயங்க. இந்த ongc கிணறு இங்க பக்கத்துலயே இருக்கு, சுத்தி இங்க ஒண்ணு பார்த்தேன், அங்க ஒண்ணு பார்த்தேன், இங்க பக்கத்துல ஒரு கிணறு இருக்கு. ஏங்கா எப்போனாச்சும் ongc காரங்க வந்து ஒரு விபத்து நடக்கும் போது, கேஸ் லீக் நடக்கும் போது நீங்க இதெல்லாம் செய்யணும்னு ஏதோ சொல்லியிருக்காங்களா?
எந்த அறிக்கையும் ட்ரைனிங்கும் எதுவுமே
ட்ரைனிங் கொடுத்தாங்களா?
ஓஎன்சி காரவங்க இங்க வந்ததே இல்ல சார்.
கொடுக்கவே இல்லை சார். என்ன கலரா இருக்காங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது.
எங்களுக்கு யாருமே தெரியாது சார்.
சரி, ரெண்டாவதுங்க, அன்னைக்கு ஜூன் ரெண்டாம் தேதி மக்கள்லாம் அது ஏன் அங்க போராட்டம் பண்ண போனாங்கன்னா, அதிகமா அதிகமா ஏன் போனாங்கன்னா, கேஸ் லீக் ஆகி இங்க மக்களுக்கு தொண்டெல்லாம் புடிச்சு கண்ணெல்லாம் எரிஞ்சு தலைவலி, வாமிட்டு இதெல்லாம் வந்தனாலதான் அங்க ரொம்ப தூரமா அவ்வளவு தூரம் கூடுனாங்க மக்களே, அந்த விபத்து நடந்தனால.
எரிஞ்சி தலைவலி, வாமிட்டு
சரிம்மா, இப்போ எவ்வளவு நாள் ஆச்சு? இன்னைக்கு என்ன தேதி? அஞ்சியா? அஞ்சாம் தேதி. நாலா அஞ்சியா?
வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், அஞ்சு நாள்.
நாலு. அஞ்சு நாள் ஆயிடுச்சு. அந்த சம்பவம் நடந்து அஞ்சு நாள் ஆச்சு. இப்ப அந்த சம்பவம் நடந்து அஞ்சு நாள் ஆனதுக்கு அப்புறம் இது வரைக்கும் மருத்துவம் மருத்துவமனை இருந்து யாரும் வந்திருக்காங்களா?
எங்களுக்கு யாரும்
யாரும் வரல சார்,
யாரும் வரவே இல்லை சார்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்து
எந்த மரு எந்த ஹாஸ்பிட்டல்லையும் யாரும்
யாரும் வர கிடையாது.
டாக்டர்ஸ் ஏதோ ஆராய்ச்சி வந்து பண்ணிருக்காங்களா?
எங்களை வந்து பார்க்கவே இல்லை, வரவே இல்லை, வந்து வரவே இல்லை.
ஆனா இங்க குழந்தைகள் இருந்து எல்லாத்துக்கும் பாதிப்பு இருந்தது அன்னைக்கு.
டெய்லி
பாதிப்பு எங்களுக்கே அந்த வாமிட்டு மயக்கம் நாங்க சொல்றோம், குழந்தைங்களுக்கு சொல்ல தெரியல.
எல்லாருக்கும் சார். குழந்தைங்க முதற்கொண்டு தீ சொல்ல தெரியல. ஏதோ இதுக்கு ரெண்டு மூணு நாளா ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன் என் பசங்களை.
அடிக்கடி ஃபீவர் குழந்தைங்களுக்கு.
ஃபீவர் நாங்க தான் சார் சாப்பிடுறோம்.
ஆனா அரச அரசாங்கத்தில இருந்து யாரும் வந்து பாக்கல, எதுவும் பண்ணல.
சம்பளம் யாரும் வந்து பார்க்க கிடையாது சார். வராங்க சார், வராங்க.
நீங்க ஒரு ஒரு பப்ளிக் லயபிலிட்டி இன்சூரன்ஸ் ஆக்ட்ல ரொம்ப தெளிவா இருக்கு. ஒரு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு, மக்களுக்கு பாதிப்புனா அரசாங்கம் பொறுப்பெடுத்துக்கணும். அந்த அரசாங்கம் பொறுப்பெடுத்து அதுக்கு நஷ்டீடு கொடுக்கறதுல இருந்து ட்ரீட்மெண்ட்ல இருந்து அரசாங்கம் தான் பாத்துக்கணும். ஆனா வந்தாதான் நீங்க பார்க்க முடியும். இது வரைக்கும் வந்தே பார்க்கல. அரசாங்கம் தெளிவா இது வரைக்கும் என்ன பண்ணிருக்குன்னா, பத்து பேரை உள்ள தட்டி உள்ள அமிச்சு இங்க ரெண்டாயிரம் போலீஸை குமிச்சு நம்ம ஊர் பெண்களை, நம்ம ஊர் குழந்தைங்களை பாதிக்கப்பட்டு மிரட்டி துன்படுத்தி இது பண்ண தவிர அரசாங்கத்தினால கண்டிப்பா பாமெல்லாம் கொடுக்க முடியாது.
எங்க ஊர்ல ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த ஓஎன்ஜியால நிறைய பாதிப்புகள் இருக்கு. விவசாயம் பாதிக்கப்படுது, தண்ணீர் பாதிக்கப்படுது.
இல்லக்கா, அதெல்லாம் எல்லாமே சொல்லிட்டாங்க எனக்கு, அது தெரிஞ்ச விஷயம்.
ஆஹ் ம்
இப்போ இப்ப நான் என்ன கேக்குறேன், அன்னைக்கு போலீஸ் என்ன பண்ணாங்க?
போலீஸ்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஆறு மணி இருக்கும் சாயந்தரம் ஆறு மணி கலெக்டர் அவர்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க.
ம், சாயந்தரம்
ஆனா வருவாங்க நாங்களும் எதிர்பார்த்துட்டு மக்கள்லாம் உட்காந்துருந்தோம். வரல. ரெண்டு போலீஸ் அதிகாரிங்க எங்களை நாங்க பார்க்க விடுங்கம்மா, நாங்க போய் பார்த்துட்டு கலெக்டர்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு அதிகாரிகளை நாங்க உள்ள விட்டோம். உள்ள விட்ட அடுத்த செகண்ட் அங்க தீ பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருச்சு. இது என்ன திடீர்னு தீ பிடிச்சி எரியுதே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் நாங்கெல்லாம் பதறி போய் நிற்கும் போது போலீஸ் அதிகாரிங்க என்ன பண்ணாங்க, அடின்னா அடி பின்னி எடுத்துட்டாங்க.
உங்களை அடிச்சாங்களாமா யாரோ?
போலீஸ் அடின்னா நான் அடி வாங்கல, நான் கொஞ்சம் முன்னாடி இந்தாண்ட வந்துட்டேன். ஏன்னா எங்க எங்க தெருவுல நிறைய பேர் இருக்காங்க, ஆம்பளை பொம்பளை எல்லாருமே இருக்காங்க. ரொம்ப அடிபட்டு பாதிக்கப்பட்டவங்க அந்த வீட்டுல இருக்காங்க.
ம்,
அவங்கள கூட்டிட்டு வர சொன்னோம். அந்த அடினா அந்த மாதிரி அடிச்சு அவங்களுக்கு காலே எழுந்து நடக்கவே முடியல. அந்த இடத்த விட்டு நாங்க நகரவே இல்லை. போலீஸ் எல்லாம் சொன்னாங்க, வேணாமா இந்த அடி தாங்க மாட்டீங்க நீங்க போங்கன்னு. நல்லவங்களும் இருக்காங்க அதுல. அவங்க உங்கள்ட்ட கூப்பிட்டு சொன்னாங்க, இல்ல அவங்களால கால் முடியவே இல்ல, நீங்க ஆம்புலன்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்களே உடனே ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க அங்கேயே கேட்டோம்.
ஒரு நிமிஷம்க்கா. போலீஸ்காரங்கிட்ட ஒரு அமைதியான ஒரு ரிக்வெஸ்ட் இருக்குங்க.
உம்
இவ்வளோ அடி வாங்கி இவ்வளோ தும்படுத்தி இவ்வளோ அசிங்க அசிங்கமா பேசி கூட இந்த அம்மா வந்து போலீஸ்காரங்கள்ல நல்லவங்க இருக்காங்கன்னு சொல்றாங்க.
உம்
நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை காவல் தெய்வமா உங்களுக்கு ஒரு ஒரு இடம் கொடுத்துருக்கு போலீஸ்க்கு. நீங்க தான் காவல் தெய்வம்ட்டு சொல்லி இருக்காங்க. அதனாலதான் எந்த ஒரு மனுஷனுக்கும் எந்த ஒரு துறைக்கும் முனியப்பன் கோயில்லையோ ஐயனார் கோயிலோ இடம் இருக்காது. ஒரு போலீஸ்காரன் நிக்க வைப்பாங்க. அது எதுக்குன்னா கடவுளா கொடுத்த உனக்கு இந்த வேலை, புரிஞ்சுக்கோங்க. நியாயத்துக்கு போராட வேண்டிய வேலை உங்களுது, அநீதி பண்ற வேலை உங்களுது இல்ல. ஒரு போலீஸ்கார் ஒரு நல்லது பண்றாருன்னா Facebookல போட்டா அது லட்சக்கணக்கான லைக் போகுது. மக்கள் இன்னமும் அந்த மரியாதை வச்சிருக்காங்க போலீஸ் மேல. இழந்துடாதீங்க. jallikattu ல அடிச்சீங்க, எல்லா பக்கம் ஃபால்ஸ் கேஸ் போடுறீங்க, குண்டாஸ்ல திருமுருகன் காந்தி உள்ள போட்டீங்க. இப்ப Kathiramangalam த்துல வந்து இந்த அம்மா சொல்லுது, நாங்கெல்லாம் நல்லா குடும்பத்துட்டு வெளியே வந்ததே இல்லைன்னு சொல்றாங்க இந்த அம்மா. ஆனா இது எப்படி இது வந்து ஏத்துக்க முடியுதேன்னு புரியல. சொல்லுங்கம்மா,
அந்த அதிகாரிங்க எல்லாம் வந்து கேட்கும்போது அந்த உள்ள ரெண்டு பேர் போனாங்க பாருங்க சார், அந்த எஸ்பி சார் அவங்கள்ட்ட அவங்க வந்து எங்களை கேக்குறாங்க, கூட்டத்தை கூட்டாதீங்க, உடனே போங்க, இல்லைன்னா திரும்பவும் தடியடி நடத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க சொன்னோம், அவங்களால எழுந்து நடக்கவே முடியல, எங்களால தூக்கிக்கிட்டும் போக முடியல. ஏன்னா காலையில இருந்து நாங்க பட்டினியா கிடந்தோம் சார். ஆகாரம் எதுவுமே நாங்க சாப்பிடவே இல்லை. அமைதியா அவ்வளோ ஒரு பொறுமையா நாங்க உட்கார்ந்துருந்தோம். அந்த மயக்கத்திலேயே நாங்க இருந்தோம்.
எவ்வளவு நேரம்லாம் உட்காந்துருக்கீங்கம்மா?
காலையில உம் இந்த போராட்டம் வந்து ஜூன் மாசம் ரெண்டாம் தேதியில இருந்தே நடந்துட்டு இருக்கு சார்.
இல்ல இல்லம்மா, அன்னைக்கு மட்டும் கேட்கல. ஆனா எவ்வளவு நாளா இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு இந்த ஊர்ல? ஓகே,
ஜூன் ரெண்டுல இருந்தே நாங்க கேட்டுட்டு தான் இருக்கோம்.
இன்னைக்கு ஒரு மாசம் ஆயிடுச்சு.
உம் கண்டிப்பா ஒரு மாசத்துக்கு மேலே ஆயிட்டு, ஒரு மாதிரி ரெண்டு நாள் ஆகுது நாங்க போராடிட்டு இருக்கோம்.
ஒரு மாசம் ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ரெண்டாவது எந்த அராஜகமும் நாங்க பண்ணவே இல்லை, அமைதியா தான் கேக்குறோம். எங்களோட எடுக்கவே கிடையாது.
எந்த வன்முறையும் கையில எடுக்கல இது வரைக்குமே.
நாங்க அடிக்கணுமோ துன்புறுத்தணும்னு நினைச்சிருந்தா காவல் அதிகாரிகளை நாங்க காலையிலே இதை செஞ்சிருக்க மாட்டோமா? நாங்கெல்லாம் அவங்கள எதுவுமே செய்யணும்னு நினைக்கவே இல்லை. அவங்களுக்கு நாங்க மதிப்பு கொடுக்கறோம். அவங்களும் எங்களுக்கு நண்பர்கள் போலதான். எதிரியாக நாங்கள் நினைக்கவில்லை.
இன்னும் இன்னும் கவிதாமா வந்து இன்னும் எதிரியா நடிக்கல, அடி வாங்கியும் இவ்வளவு பண்ணியும். இதுலாச்சும் தெரிஞ்சுக்கோங்க. மக்கள் மத்தியில இன்னும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, திருந்துக்கிட்டா நல்லது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க.
எங்க ஊர்ல நிறைய பேரு அவங்களுக்கு உணவுலாம் சமைச்சு கொடுக்குறாங்க, அது எங்களுக்கும் தெரியும்.
அது சாப்பிட்டு
ஏன்னா அடிச்சு எங்க சாப்பாடை சாப்பிட்டுட்டு எங்களையே அடிக்கிறாங்க, அது அவங்களுக்கே தெரியணும்.
சாப்பிட்டு உங்களுக்கே அடிக்கிற
கண்டிப்பா அது வந்து அவங்க புரிஞ்சுக்கணும்.
உரையும்.